என்ன பார்த்துனுக்குற
இறால் வாங்கலையா, மீன் மட்டும் வாங்கிட்டேன்.
மக்களே? நம்ம காவாங்கரை மார்க்கெட் வந்து ஸோ மீனை வாங்கணும். வஞ்சரா மீன் வாங்கிட்டோம்.
வஞ்சரா மீன் இல்லை, அது பேர் சூறாய்.
சூறை இல்லை, அது வஞ்சரா, சின்ன வஞ்சரா.
ஜிம் பாடிக்கெலாம் நல்லதான் உடம்புக்கு.
அது ஜிம் பாடிக்கலாம். நம்ம எங்கே வந்திருக்க பார்த்தீங்கன்னா காவாங்கரை மார்க்கெட் தான் வந்திருக்கு. சின்ன வஞ்சரா தான், சூற சூற சொல்கிறாங்க.
ஜிம் பாடிக்கு நல்லதான், ஜிம்முக்கே போகிறதில்ல அடிபட்டு.
ஆமாம், ஸோ நிறைய மீனுங்கெல்லாம் இருக்குது இங்கே. நம்ம என்ன வாங்குறது ஏது வாங்குறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருக்கிறோம். ஸோ ஓகே, நம்ம போய் இறா வாங்கிடலாமா?
ஏ எங்கே போகிற?
எறா எறா
அவரை சேர்த்து எடுப்போம்.
எவ்வளோண்ணா? அது ஒரு கிலோ போடுங்கண்ணா. போடணா எறா போடுங்க.
யாரா வாங்கண்ணா.
காசு கட்டு கட்டா எத்துன்னு வர மாதிரி வேற எதனா வேணுமா வேற எதனா வேணுமான்னு கேட்குறாரு. வாங்கிட்டோம். எறா வாங்கணும், மீன் வாங்கணும். அது சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சா போதும். வாங்கலாம்.
டேய் கேடி, போயிட்டா போயிட்டா ஃபோன் பண்ணு. இங்கேருந்து போகுது நாய், இங்கே வந்து சேர்ந்து.
திருவிடா ஒன்னே ஒன்று காட்சி தான் நடக்கிறது. தக்காளி வெங்காயம் வாங்கணும்.
எங்கே வாங்க போற?
ஆ தக்காளியே தக்காளி வெங்காயம்.
ஏய் அந்த குண்டு பையனை உட்கார வச்சு வியாபாரம் பண்ண அப்படி இருக்கான்.
ஆ ஆமாம்.
ஏய் இதே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறியா?
ஐயா என்ன இப்படி பண்ணீங்க?
ஏய் ரொம்ப சண்டைக்கு வர போறான். தக்காளி எவ்வளோம்மா?
தக்காளி வெங்காயம் நாற்பது ரூபா.
நான் போகிற தக்காளியா? இந்த தக்காளியை விட இந்த தக்காளி நல்லா இருக்குதே.
ஆமாப்பா. எந்த தக்காளி?
இந்த இந்த மூஞ்ச பார்த்தா நான் நல்லா இருக்கு,
இந்த தக்காளி எப்பவுமே கிடைக்கிறது தான், நல்லா இல்லை இப்பெல்லாம்.
தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா மக்களே, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து சரி கறி மீன் அவங்களே பிரியாணி எடுத்துட்டு வராங்க.
ம்
இருந்தாலும் நம்ம செய்யணும் இல்லையா?
அதுக்கு பேர் கெஸ்ட்டு கிடையாது, ஓசி சோறு.
ஓசி சோறா?
ஆமாம், அவங்க சமையல் செஞ்சு அவங்க எடுத்துன்னு வருவாங்களாம், இந்த அம்மா தின்னுவாங்களாம்.
சரி, இருந்தாலும் நம்ம வாங்கிட்டோம். பார்த்து மீனை பத்திரம், சோறு முக்கியம் இல்லைன்ற மாதிரி வந்து மீனை பத்திரமா வச்சுக்கோ. அங்கே மாட்டிட்டு வந்திருக்கிறேன்.
எவ்வளோ உஷாராகிறா பாருங்க, வண்டியில் மாட்டி விட்டதை வந்து பார்க்குறான்.
நாற்பது ரூபாவா?
வெங்காயம் எத்தாச்சா?
வாங்கிட்டோம், அவ்வளோதான். வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். உயிராகுது.
அப்ப ஏன் கண்ணு அசைய மாட்டேங்குது? கண்ணை குத்தி நோண்டுவேன்.
கண்ணு நோ நோண்டிருவியா?
ம், நோண்டு.
காலையில் தான் ஒருத்தி ரீல்ஸ் எல்லாம் பண்ணின்னு இருந்தா. இப்போ என்ன
சைவமா அசைவமா? அசைவம் நம்ம வீட்டில் இன்னைக்கு. ஓ இப்போ இப்போதான் மக்களை போயிட்டு வாங்கின்னு வந்து செம்ம வெயில். இனிமேல்ட்டு தான் நம்ம எல்லாமே செய்யணும். வாங்க சாப்பிடலாம் நம்ம வீட்டுக்கு வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து செய்கிறோம்.
இது என்ன சைவமா அசைவமா கரெக்டாக சொல்லு.
இதுவா அசைவம்?
ம் அப்படியா?
அசைவம் தான் எனக்கு தெரியாது, நல்ல தமிழே தெரியாது, தூய தமிழ் எங்கேருந்து தெரிய போகுது எனக்கு. உயிர் சொல்வார் என்னது பழனிசாமி அப்பா ஃபர்ஸ்ட் டைம் அவர் வாயில தான் கேட்டது, ஏ புள்ள சைவம் சாப்பிட்றியா அசைவம் சாப்பிட்றியா கண்ணு அப்படின்னு கேட்டார். அப்படின்னா என்னதுப்பான்னு கேட்கதான் அவர் சொன்னார், சைவம் அசைவன்றது வந்து சைவன்றது என்னது பாப்பா அது வெஜிடேரியன், அசைவன்றது தான் கறி மீன்.
வெஜிடேரியன்.
அவர் கறி மீன்லாம் சாப்பிட மாட்டார்,
சாப்பிட்டு இருந்த ஆள் தான் இப்போ தான் சாப்பிட்றது இல்லையா?
சாப்பிட்றது இல்லை, பிடிக்கலையா அவருக்கு. இப்போ நம்ம செஞ்சுட்டு உங்களை பார்க்குறேன் நான், சரிங்களா?
அடி முடிஞ்சிருச்சா?
இப்போ தான் செஞ்சுன்னுக்கிறேன்
என்ன செய்கிறீங்க?
மீன் வறுவல். வாங்கின்னு வந்த மீன் வறுத்துன்னு இருக்கிறேன்.
மீன் பேர்
மீன் பேர் வஞ்சிர, சின்ன வஞ்சிரம், சின்ன வஞ்சிரம் இல்லை பெரிய வஞ்சிரம் மீன் தான்.
ஏ வஞ்சாவா? அப்படியா?
ஆமாம்,
நல்லா இருக்குமா?
வாங்க சாப்பிடலாம். வாங்க அது இருக்கலாம், சாப்பாடு இல்லை செஞ்சிட்டேன்.
செஞ்சுதா?
நம்ம வீட்டில் சமையல் என்னன்னு தெரியுமா இன்னைக்கு?
என்ன சமையல்?
ஒரு நிமிஷம் இருங்க காமிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் நானும் இருக்கேன். மீனை வறுக்கிறியா இல்லை உன் மூஞ்ச வறுக்கிறியா? மூஞ்சி ஏன் அப்படி வச்சுக்கிற?
என்ன வேடோ நம்ம வீட்டில் மீன் வறுவல், ரசம் ப்ளஸ் வந்து எறா தொக்கு,
ஏ எறா இல்லை இறால்.
இறாலோ இறாலோ. அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க, நம்ம வீட்டில் ஒயிட் ரைஸ்,
ஒயிட் ரைஸ் சொல்லக்கூடாது, சோறு சொல்லணும்.
வெள்ளை சாதம்.
சோறு.
நம்ம வீட்டில் இன்னைக்கு சைவம் கிடையாது, அசைவமா சைவமா?
ம் அசைவம்.
அசைவம் நம்ம வீட்டில். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரப்போகிற வீடியோலாம் சூப்பரான வீடியோ வருது, சீக்கிரமாக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிடலாம். பாய் பாய்.